ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். மனோபலம் நிறைந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான குணாதிசயங்கள். ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுக்குரியதாகும். மிக அதிகமான ஒளிக்கதிர்களை கொண்ட நட்சத்திரமாக சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ரோகிணி நட்சத்திரத்தில்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்தார். அவருடைய அவதாரம் கம்சனின் அழிவுக்கு காரணமாகவே இருந்தது. அதனால்தான் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தாய்மாமனுக்கு ஆகாது என்று சொல்வதுண்டு. ஆனால் இது முற்றிலும் மிகவும் தவறான கருத்தாகும். ஜாதகத்தில் தாய்மாமனை குறிக்கும் கிரகம் புதனாகும். லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கு உரிய கிரகத்தின் நிலையையும் புதனுடைய நிலையை வைத்துத்தான் தாய்மாமனுக்கு பலன்கள் நிச்சயம் செய்ய வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகவும் மனோபலம் பெற்றவர்கள். அதிகமான தன்னம்பிக்கையும் கற்பனை வளமும் நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனை வளமும் கொண்டவர்கள். நல்ல வசீகரமான ஒரு தோற்றம் உடையவர்கள். அனைவரிடத்திலும் சகஜமாக பேசி பழகும் தன்மை கொண்டவர்கள். நல்ல அறிவாளிகள். நல்ல அமைதியான சுபாவம் கொண்டவர்கள். அமைதியை அதிகமாக விரும்புவீர்கள். உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள். எல்லோரிடமும் மென்மையாக பேசி பழகுவீர்கள். இனிப்பு வகைகளை விரும்பி உண்பீர்கள். நல்ல ரசிப்புத்தன்மை உள்ளவர்கள். சமையல் கலையில் கெட்டிக்காரர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய சமையலில் அதிகமான ஒரு மனமும் நல்ல ஒரு கைப்பக்குவமும் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வயதில் மூத்தவர்களிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். எதையும் கற்று உணரும் கூடிய ஒரு திறமைசாலிகளாக இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் நன்கு நிதானமாக யோசித்து திட்டமிட்டு செய்வீர்கள். உங்களுடைய திறமை வாய்ந்த பேச்சால் எதிரிகளை வீழ்த்தி விடுவீர்கள். அனைவரையும் அன்பாக பேசி அரவணைத்துச் செல்வீர்கள். சபை நாகரீகம் தெரிந்தவர்கள். பெருந்தன்மையான சுபாவம் உங்களுக்கு உண்டு. மிகுந்த கண்ணியத்துடன் செயல்படுவீர்கள். குடும்ப வாழ்வில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருப்பீர்கள். மனைவி குழந்தைகளிடத்தில் அதிகமான பாசத்தையும் நேசத்தையும் கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய பிரியமான மனைவிக்கு நல்ல பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி சந்தோஷத்தை கொள்வீர்கள். மனைவியை அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கென்று ஒரு தனி செல்வாக்கு, பேர், புகழ் நிச்சயம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்கும்?
பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பத்திரிகை துறை, மீடியா, கம்யூனிகேஷன், இன்சூரன்ஸ், வங்கித்துறை, கல்வித்துறை, நீதித்துறை போன்ற துறைகளில் பணி செய்வதில் ஆர்வம் உடையவர்கள். உணவுத் தொழில், கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள் மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். சிலர் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகளில் பணிபுரிவராகவும் இருப்பார்கள். நீங்கள் எந்த துறையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் குரு மற்றும் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் வந்து பூர்த்தியாகும். இதுவரை வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும். அரசு வேலை சிலருக்கு வந்து ஏற்படும். வேலையில் இருந்த நெருக்கடிகள், சிரமங்கள் வந்து படிப்படியாக வந்து குறையும். குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மே மாதம் வரையிலும் ஜூலை மாதம் முதல் ஜனவரி மாதம் வரையிலும் மிகவும் சாதகமாகவே உள்ளது. இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை மாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி போன்றவை வந்து ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் வந்து துவங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். அதற்கு தேவையான பண உதவிகளும் வந்து கிடைக்கும். மே, ஜூன், ஜூலை, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் உத்தியோகத்தில் நெருக்கடிகள், கூடுதல் பணிச்சுமைகள் வந்து ஏற்படும். தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து குறையும். பணப்பற்றாக்குறை வந்து இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் தோன்றி மறையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், கடன் பிரச்சனைகள் மற்றும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இல்லை. குரு பகவானுடைய நட்சத்திர சார சஞ்சாரம் மே மாதம் ஜூலை மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை மிகவும் அனுகூலமாகவே உள்ளது. இந்த காலகட்டத்தில் பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்கவும், புதிய வீடு, மனை, பிளாட், அபார்ட்மெண்ட், வாகனம் வாங்கவும் மிகவும் அனுகூலமான காலமாகும். புதிய சொத்துக்களின் சேர்க்கையும் பொருளாதார அபிவிருத்தியும் பழைய கடன்களை அடைக்கும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அடகு வைத்த உங்களுடைய சொத்துக்கள் மற்றும் நகைகளை மீட்க நல்லதொரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப புதிய வங்கி கடன் வந்து கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் பண வரவு வந்து அதிகரிக்கும். வருமானத்திற்கு அதிகமாகவே வாய்ப்புகள் வந்து உருவாகும். சிலருக்கு எதிர்பார்த்ததை விட அதிர்ஷ்டங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு யோகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிலருக்கு வெளியில் கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். தசாபுக்திகள் மிக அனுகூலமாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணக்கார யோகம் அமைந்து பங்களாவாசியாக வந்து மாறுவீர்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் காதல் வாழ்க்கை, திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையான ஒரு அன்பை வெளிப்படுத்த நினைப்பவர்கள். அன்பு, பாசம், காதல் உணர்வுகள் நிரம்பியவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கான சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் வல்லவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய ஆசைகள், அபிலாஷைகளை நீங்கள் விரும்பும் துணையுடன் எப்போதும் பகிர்ந்து கொள்வீர்கள். எப்போதும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் நீங்கள் உங்கள் துணையின் உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் நல்ல முறையில் மதிப்பளிப்பீர்கள். உங்களுடைய பழகும் தன்மை, நடை, உடை, பாவனை, பேச்சு திறமை போன்றவற்றால் மற்றவர்களை வெகு விரைவில் கவர்ந்து விடுவீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய தமிழ் புத்தாண்டு லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய காதல் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவே, இனிமையானதாகவே இருக்கும். என்றாலும் உங்களுடைய நட்சத்திரம் மற்றும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது உள்ளதால் உங்களுடைய காதல் உறவில் அடுத்தவர்களுடைய ஒரு குறுக்கீடுகள், தலையீடுகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட காதல் அந்தரங்க விஷயங்களை ரகசியமாக வைத்துக் கொள்வதே நல்லது. நீங்கள் ஏற்கனவே ஒரு காதல் உறவில் இருப்பவர்களாக இருந்தால் திருமணத்திற்கு இந்த வருடம் முயற்சி செய்யாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய திருமணத்தை சற்று தள்ளி போடுவது மிகவும் நன்மைகளை தரும். உங்களுடைய காதல் வாழ்வில் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் நெருக்கம் காட்டுவார்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீது உங்களுடைய முழு கவனமும் திசை திரும்பும். அக்டோபர் மாதம் வரை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ராகுவின் சஞ்சாரத்தால் சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனின் சஞ்சாரம் மிக அனுகூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுடைய காதல் வாழ்வில் வெற்றியும் சந்தோஷமும் ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே ஒரு காதல் உறவில் இருந்தாலும் ஒருதலை பட்சமாக உங்களை சிலர் காதலிப்பார்கள். இதனால் சில நெருக்கடிகளையும் சில சங்கடங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். உங்களுக்கென்று ஒரு துணையை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் ஜூன், ஜூலை, செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு ஏற்ற ஒரு சரியான துணை உங்களுக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை திருமணத்திற்கு தடைகள், தாமதம் என ஏற்படும். திருமண யோகமானது வருடத்தின் பிற்பகுதியில் மட்டுமே அமையும். தசாபுக்திகள் மிக அனுகூலமாக இருப்பவர்களுக்கு மட்டுமே திருமண யோகம் கைகூடும். பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திலே பற்றும் பாசமும் மிக அதிகமாகவே இருப்பார்கள். தங்கள் மனைவியிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் அதிகமான அன்பை கொண்டவர்கள்.
குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதுமனை புகுவிழா, சஷ்டிப்த பூர்த்தி, குழந்தை பாக்கியம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் ஏற்படும். குடும்ப உறவுகள் பலமாகும். உறவினர்கள் மத்தியில் சகோதர வகையில் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவிகளும் ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். அறிமுகமற்றவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் உடல்நிலை எப்படி இருக்கும்? ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய உடல் மற்றும் மனநிலையை எப்போதும் ஆரோக்கியமாகவே வைத்திருப்பார்கள். இருந்தாலும் முகம், வாய், நாக்கு, கழுத்து, தோல் சம்பந்தப்பட்ட உடல் பகுதிகளில் நோய் பாதிப்புகள் ஏற்படும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும். மூச்சு பிரச்சனைகள், இருதய கோளாறுகள், பல் ஈறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்புகளும் இவர்களுக்கு ஏற்படும். ஜென்ம நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் வரை ராகு இருப்பதால் அடிக்கடி மனச்சோர்வும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படும். நீரிழிவு, இரத்த கொதிப்பு போன்ற நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்கள் அக்டோபர் மாதம் வரை உள்ள காலகட்டத்தில் தங்களுடைய உடல்நலனை அதிக கவனத்துடன் வைத்திருக்க வேண்டும். மருந்து மாத்திரைகளை தகுந்த நேரத்தில் எடுத்துக்கொள்வதும், சரியான தூக்கம், சாப்பாடு, உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய உடல்நலனை பேணி பாதுகாக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். பௌர்ணமி தோறும் பார்வதி அம்மனை வழிபாடு செய்வது அனைத்து விதத்திலும் நன்மைகளை தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 7. அதிர்ஷ்டமான நிறங்கள் வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். அதிர்ஷ்டமான ரத்னக்கல் முத்து, சந்திரகாந்த கல். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான தெய்வம் கிருஷ்ணர்.